மேஷ ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய மாற்றம் ரெடியாக போகிறதுன்னு சொல்லலாம். மேஷத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் விஷயம், இடம் மாறும், வீடு மாறும், நிலம் மாறும், புதிய வீடு, புதிய இடம், புதிய நாடு, புதிய நகரம், இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அது பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். 100% உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ரெண்டாவது, இரண்டாம் குழந்தை பிறக்கலன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா குழந்தை பிராப்தம் ஏற்படும். பெரிய ஒரு கடனை அடைக்கிற மாதிரி நிலைமைகள் வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த ஆஞ்சநேயரை போய் ஒரு 3 சுத்து சுத்திட்டு வந்தாவே இந்த நெகட்டிவான விஷயங்கள் நாங்கள் என்னென்னு சொன்னோம் அது எதுவுமே உங்களுக்கு நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருக்கும். நிறைய பேருக்கு உங்கள் இடத்த மாற்றினால்தான் பெட்டருங்கிற மாதிரி ஒரு பொசிஷன் கிரியேட் ஆகும். That will very good. So மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 அற்புதமாக இருக்குது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி இருக்கும். செலவுகள், அதே மாதிரி டெட்டு, அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய கடன், அது ரெண்டில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். 2025ஆம் ஆண்டு மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம், மேஷ ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய மாற்றம் ரெடியாக போகிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளுடைய சேவிங்ஸ் அண்ட் டெபாசிட்டை பார்த்துக்குங்க. ஏன்னா எதெல்லாம் பேங்க்கில் பணம் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கரையிற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். மேஷத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் விஷயம், இடம் மாறும், வீடு மாறும், நிலம் மாறும், புதிய வீடு, புதிய இடம், புதிய நாடு, புதிய நகரம், இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். நிறைய பேருக்கு தூங்க முடியாது, அந்த அளவுக்கு வேலை இருக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு அப்படின்னு சொன்னாவே இருக்கிற இடத்துல ஒரு புது மாற்றத்தை நீங்களே கொண்டு வருவீங்க. இல்லை இருக்கிற ஊரை விட்டு கொஞ்சம் ஒரு லாங் டிஸ்டன்ஸாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனிங்கிறதுனால வேறு மொழி பேசக்கூடிய இடத்துக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கோ இல்லை பாம்பேக்கோ இல்லை குஜராத்துக்கோ நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் ஃபாரின் கூட போவாங்க. இந்த மாதிரி சான்சஸ்லாம் இருக்கும். நிறைய பேர் மேஷராசியில் பிறந்த நபர்கள் கண்டிப்பாக வேலை மாறும். 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம். 10க்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய பாவம். சில பேருக்கு வேலை மாறும், சில பேருக்கு டிபார்ட்மெண்ட் மாறும், சில பேருக்கு அந்த இருக்கிற ஃபீல்டை விட்டே கம்ப்ளீட்டாக வேற ஒரு புது ஃபீல்டுக்கு போகக்கூடிய சான்சஸ் இருக்கும். அது எப்படி இருக்கும்னு கேட்டால் சூப்பராக இருக்கும். ஏன்னா சனி போய் உட்காந்துருக்கக்கூடிய வீடு குரு வீடு, காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா, தன் வீட்டில் தான் உட்காந்து செய்யக்கூடிய வேலைகளில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குமோ அதுதான் இப்போ நடக்கப்படுது. அதனால் மேஷத்தை பொறுத்தவரைக்கும் வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அது பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இதனோட பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, 3ஆம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். அந்த 3ஆம் இடத்துல போய் குரு உட்காந்துருக்காருன்னா மனசுல நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். நெகட்டிவ் தாட்ஸு சுத்தமாக காலி ஆகிடும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பேர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குவீங்க. நிறைய பேர் புது ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்னா லாங் டேர்ம் பண்ணுறது. நிறைய பேருக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடும். நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு ஆக்சுவலாக அந்த பேர் கெட்டு போயிருந்தா அந்த பேர் சரியாகும். நிறைய பேருக்கு இந்த சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், அதே மாதிரி ஒரு புது கோர்ஸ் கற்றுக்கிற மாதிரி இந்த டேட்டா பேஸ்டு எந்த ஒரு நெட்ஒர்க்காக இருந்தாலும் சரி, பிளாக் செயின் டெவலப்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஹை லெவல் ஆஃப் டெக்னாலஜியை நீங்கள் கற்றுக்கிற மாதிரி வரும். உங்கள் குழந்தைகள் நல்ல பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்காருவாங்க. உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்கும். மேஷத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் 100% அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ரெண்டாவது, இரண்டாம் குழந்தை பிறக்கலன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா குழந்தை பிராப்தம் ஏற்படும். பெரிய ஒரு கடனை அடைக்கிற மாதிரி நிலைமைகள் வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, ராகு போய் உட்காரக்கூடிய இடம் 11ஆம் இடம் லாபஸ்தானம். பெரிய பெரிய மனிதர்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும். பெரிய பெரிய, அதாவது அவங்களாம் வந்து ரிசர்ச்சில் பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களாக நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இஸ்ரோவில் வேலை செய்யறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதாவது கவர்மெண்ட்டில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்கார மாதிரி சான்சஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எதில் கவனமாக இருக்கணும்னா, முதல் குழந்தையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி முதல் குழந்தை ஃபாரின் போகிற மாதிரி சுச்சுவேஷன், ஒரு டெம்பரவரி பிரிவு, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டி அவளுடைய ஹெல்த், இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி வரும். பட் முக்கியமான மாற்றங்கள் இந்த மேஷராசி நண்பர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்துகளில் கண்டிப்பாக மாற்றங்களை கொடுக்கும். அதில் முக்கியமாக வியாபாரத்தில் யாரெல்லாம் இருக்காலோ அவளுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த குட்வில் இன்க்ரீஸ் ஆகிறதுனால லோன் கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸி ஆகிடும், பிரச்சனையே கிடையாது. இந்த சனி போய் 12ஆம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பு, ஓவர் ஸ்டெப்பு அதெல்லாம் வைக்கலான்னு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால் இந்த கிரெடிட் கார்டில் அதிகமாக ஸ்வைப் பண்ணுறது, இல்லை பெருசாக போய் நம்ம வந்து இப்போது 10 லட்ச ரூபா தான் லோனுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குன்னா கொஞ்சம் அவங்கள மேனேஜ் பண்ணி ஒரு 15 லட்ச ரூபா லோன் வாங்குறது, ஆனால் லாஸ்ட்டில் திருப்பி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது, இதுவும் நடக்கும். அதனால் அது கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த ஃப்ராடில் மாட்டக்கூடிய ராசிகளில் மேஷம்தான். 2025 to 28 இந்த டைம் பீரியடில் ஒரு பெரிய ஃபினான்ஷியல் ஃப்ராடில் நீங்கள் மாட்டுவீங்க. ஃப்ராட்னா நீங்கள் பண்ணுற ஃப்ராடு கிடையாது, யாரோ செய்த ஃப்ராடில் உங்கள் பேரில் உங்களுக்கே தெரியாமல் பேங்க்கில் உங்களோட பேரில் லோன் வாங்கிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. நீங்கள் போய் அதில் போய் பணம் கட்டுற மாதிரி வரும். அதுக்குன்னு ஒரு கேஸ் நடத்துகிற மாதிரி வரும். இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்கிறதுனால நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கலாம். ஏன்னா விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல சனி போகிறான் அப்படின்னா நமக்கு தெரியாமல் சூழ்ச்சியின் காரணமாக நம்மளுடைய பேங்க்லேருந்து நம்ம பேரில் லோன் வாங்குறது, ஃபினான்ஷியல் ஃப்ராடில் ஈடுபடுறது, உங்கள் பேரில் இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டே டேப் அண்ட் பேங்கிற மாதிரி உங்களை டச் பண்ணிட்டு போயிடுவான். கிரெடிட் கார்டில் இருக்கிற எல்லா பணத்தையும் உருவிடுவான். இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும், கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக நிறைய பேருக்கு உங்கள் இடத்த மாற்றினால்தான் பெட்டருங்கிற மாதிரி ஒரு பொசிஷன் கிரியேட் ஆகும். That will very good. So மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 அற்புதமாக இருக்குது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி இருக்கும். செலவுகள், அதே மாதிரி டெட்டு, அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய கடன், அந்த ரெண்டில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். என்ன வழிபாடுகள் செய்தால் 2025ஆம் ஆண்டு நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம் ஸ்ரீரங்கத்துக்கு போகணும். ஸ்ரீரங்கத்தில் திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கும் இந்த திருவானைக்காவலுக்கும் சென்டரில் எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. மகான்கள் ஸ்ரீ குரு வியாசராஜ பீடத்தினால் ஸ்தாபனம் பண்ணியிருக்கக்கூடிய இடம். அந்த ஆஞ்சநேயரை போய் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வந்தாவே இந்த நெகட்டிவான விஷயங்கள் நாங்கள் என்னென்னு சொன்னோம் அது எதுவுமே உங்களுக்கு நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். முதல் விஷயம் என்னென்னா, இந்த 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுது உங்களுக்கு குரு வீடாக இருக்கிறனால ஹெல்த்தில் கொடுக்கக்கூடிய பாதிப்போட வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த்தில் பாதிப்பு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க செலவு பண்ணுவாங்க. பேசிக் சிம்பிள் விஷயம், இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது தான் இருக்கிறதுலே ஒரு ஈஸியான ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு காரணம். ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி போய் உட்காந்துக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக நம்ம வேண்டான்னு சொன்னாலும் நம்ம வந்து பணத்தை செலவழிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப முக்கியமாக நம்ம செலவுகளை கண்ட்ரோல் பண்ணால் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது நல்லது. இல்லைன்னா சிம்பிள் சொல்யூஷன் நான் சொன்ன மாதிரி இந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட்டாவே போகிறோம், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். சரி, ராகு கேத்துக்களை பார்த்தீங்கன்னா இவங்க ராசி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு ராகு போய் உட்கார போறார். ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பெரிய அளவுக்கு வரும். அதாவது இவங்க லைஃப்பில் இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். பெரிய மனுஷங்களுடைய இடத்துக்கு போவாங்க. பெரிய பெரிய எம்என்சி கம்பெனிகள்லேருந்து இவங்களுக்கு அழைப்புகள் வரும். அது மாதிரி இவங்களுக்கு தகுதிக்கு வந்து மீறி சில பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். நான் அந்த டைமில் பயந்து நம்மளால பண்ண முடியாது, நம்ம அங்கே போனால் செட் ஆகாது, எப்படிப்பட்ட நபர்கள் இருப்பாங்களோ என்னமோ தெரில அப்படின்னு பின் வாங்காமல் இவங்க தைரியமாக ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு கேது போகுதுன்னா அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், ஞானம், வைதீகம், ஆன்மீகம், மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டிப்பாக இவங்க ஈடுபடுற மாதிரி நடக்கும். அது பண்ணீங்கன்னா உங்க ஆத்மாவுக்கும் நல்லது, உங்களுடைய மென்டாலிட்டிக்கும் நல்லது, குழந்தைகளுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். புது வருடங்கிறது ஆங்கில புத்தாண்டுங்க நம்ம எப்பவுமே வந்து புது வருஷம்னு எடுத்துக்க மாட்டோம். This is English new year, அவ்வளோதான். நமக்கு அடுத்த வருடங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வாவசம்னு சொல்லுவோம். அந்த குரோதி வருடம் முடிஞ்சு அடுத்த வருடம் தமிழ் வருட பிறப்பை தான் நம்ம புது வருஷம்னு எடுத்துப்போம். This just one understanding எப்படி இருக்க போகிறதுன்னு, அவ்வளோதான். அதனால் இது நீங்கள் ஜென்ரலாக சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறது, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுங்கிறது தான் 12 ராசிகளுக்கும் ஒரே விஷயம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு நியூ இயருங்கிறது நம்ம எடுத்துக்கவே மாட்டோம்.